இடிஎம்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் டிக்கெட் மிஷின் மூலியமாகவே நம்ம பஸ்ஸில் பயணிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே டிக்கெட்டை கண்டக்டர்கிட்ட எடுத்துக்கலாம்.
இப்படி கூகுள் பே, ஃபோன்பே மூலியமாகவும் பேருந்து கட்டணங்களை வந்து எடுத்துக்கலாம். பேருந்துக்குள்ளே நீங்கள் டிக்கெட் வாங்குறா இருந்தால் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே செலுத்தி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இந்த டெக்னாலஜியை பின்பற்றுறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயம். அண்ட் போக்குவரத்து துறை அமைச்சரான எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இந்த டிக்கெட் விவரம் அப்படிங்கிறது இளம் பெண்கள், இளம் ஆண்கள், டெக்னாலஜி யூஸ் பண்ண தெரிஞ்ச பெரியவங்க, இப்படி எல்லாருமே இலகுவாக எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் சில கண்டக்டர்கள் வந்து ரூடாக நடந்துக்கிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் ஆகிட்டோமா, ஒழுங்கான சில்லறையை கொடுத்துட்டு டிக்கெட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பெரியவங்கள்ட்ட சில கண்டக்டர்கள் வந்து ரூடாக நடந்துக்கிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்கள்ட்ட, தெரியாதவங்கள்ட்ட, இந்த டெக்னாலஜிலாம் தெரியாதவங்கள்ட்ட முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக கேஷை பெற்றுக்கொண்டு அண்ட் அவங்களுக்கு தேவையான சில்லறைகளை நீங்களே கொடுத்து அண்ட் டிக்கெட்டையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பெரிய விஷயமா தெரியாது, அது நன்மையான காரியமாகவே இருக்கும். அவங்க அனைத்து கண்டக்டர்களும் பாராட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஆன்லைன் மூலியமாக டிக்கெட் எடுக்கிறத பஸ்ஸில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஆன்லைன் மூலியமாக பஸ்ஸுலையும் டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, மற்றவங்களுக்கு தெரியாட்டாலும் என்னுடைய வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RJ_JAMAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.